அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற பேராவலோடும் அவன் நம் மீது கடமையாக்கியிருக்கின்ற ஜும்மாவுடைய வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடும் நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழும்பியிருக்கின்றோம். இந்த நேரத்திலே நபி தோழர்களில் ஒருவரான ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹுனுடைய வரலாற்று செய்தியை நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். கடந்த மாதம் இந்த நபி தோழருடைய குடும்ப ரீதியாகவும் அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக செய்த தியாகங்களையும் ஒரு சில செய்திகளை நாம் அறிந்து கொண்டோம். இந்த நபி தோழருடைய வரலாறு என்பது மிகவும் நம்முடைய ஈமானை வலுப்படுத்துகிற, நாம் இந்த உலகத்திலே வாழுகிற வாழ்க்கையின் பொழுது அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக இஸ்லாத்திற்காக நாம் எந்த அளவுக்கு தியாகம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உரசி பார்ப்பதற்கு மிகவும் உதவியாக இருக்கின்ற ஒரு வரலாற்று செய்தி. ஏனென்று சொன்னால், இந்த நபித்தோழுடைய தியாகங்களை நாம் நினைவு கூறுவது எல்லாமே நம்முடைய ஈமானுக்கு உரம் போடுகிற, நாம் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே எந்த அளவுக்கு வலுவோடும் உறுதியோடும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்வதற்காகவும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எந்த அளவுக்கு அவர்கள் உறுதியாக நடைபெற்றிருக்கிறார்கள், இறைவனுடைய கட்டளைக்காக வேண்டி இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய பாதையிலே அள்ளி கொடுத்திருக்கிறார்கள், தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்வதற்காக வேண்டி அர்ப்பணித்திருக்கிறார்கள் என்ற எல்லா விஷயத்தையும் நாம் அறிந்து கொள்வதற்காகவும் அதை பற்றி யோசித்து நம்முடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்காகவும் தான் அவருடைய தியாக வரலாறுகளை நாம் நினைவு கூர்ந்து இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்திலே வாழுகிற வாழ்க்கை என்பது ஒரு அற்பமானது. இந்த உலக வாழ்க்கையில் நாம் நீடித்து எல்லா காலங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை அல்ல. அல்லாஹ் தந்திருக்கிற ஒரு சில குறிப்பிட்ட காலத்தில் இறைவனுடைய மார்க்கத்திற்காக நாம் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ, இறைவனுடைய மார்க்கத்துக்காக வேண்டி என்னால் எந்த அளவுக்கு உழைக்க முடியுமோ அந்த உழைப்பை இந்த உலகத்திலே செய்வதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை மன்னித்து மறுமையிலே சொர்க்கத்தை தர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோட தான் எல்லா மூமின்களும் இந்த உலகத்திலே வாழ வேண்டும். ஆனால் சைத்தான் நம்மளை விடுறானா? ஏதாவது ஒரு சைத்தானுடைய சிந்தனை நம் உள்ளத்திலே விதைத்து எப்படியாவது இந்த உலகத்துடைய ஆசாபாசங்களுக்கு அடிபணிந்தவர்களாக, இறைவனை மறந்தவர்களாக, இறைவனுடைய நினைவுகளை மறந்தவனாக, நாளை மறுமையிலே அல்லாஹ் சொர்க்கத்தையும் நரகத்தையும் வைத்திருக்கிறான், அந்த சொர்க்கத்திற்காக தான் இந்த உலகத்திலே வாழுகிறோம் என்ற நினைப்பையும் சைத்தான் நம்மளுக்கு நாளுக்கு நாள் குறைத்து விடுகிறான். அந்த நினைவிலிருந்தெல்லாம் நாம் மீள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூற வேண்டும். இறைவனுடைய மார்க்கத்துடைய தொடர்பு நமக்கு அதிகமாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும்.
இறை நினைவுகள் இந்த உலகத்திலே நமக்கு தொடராக இல்லை என்றால் இறைவனை பற்றி மறந்தவர்களாக, மார்க்கத்தை விட்டு விலகியவர்களாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஜும்மா உரையை இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறான். இறைவனை நினைவு கூறுவதற்காகவும், இறைவனை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகவும், இறைவனுடைய மார்க்கத்தோடு தொடர்புகளை அதிகரிப்பதற்காகவும் அல்லாஹ் இந்த வணக்கத்தை ஜும்மாவுடைய சிறப்புகளுக்கு ஏராளமான நன்மைகளை வாரி வழங்கி, வாங்க எல்லாம் வாங்க, முன்னேறத்திலே வாங்க, வந்து உட்காருங்க, இறைவனுடைய போதனையை கேளுங்க, அதில் உள்ள நன்மைகளை நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. அதை முழுமையாக ஒருவர் அடைந்து விட்டால் அடுத்த ஜும்மா வரை உள்ள சிறிய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். ஏன் அந்த அளவுக்கு அல்லாஹ் இந்த விஷயத்தை சிறப்பாக ஆக்கணும்? ஏனால் நாம் இதை செய்வதன் மூலமாக இறை நினைவோடு இருக்கிற வாழ்க்கைக்கு இறைவன் ஏற்படுத்தி தருகிற வழிமுறைகள், அந்த வழிமுறைக்காகத்தான் நாம் இங்கே உட்கார்ந்து இருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையிலே இறைவனுடைய மார்க்கத்தை ஒவ்வொன்றாக அறிந்தும் தெரிந்தும் நடைமுறைப்படுத்தியும் நம் வாழ்க்கையிலே வாழ வேண்டும் என்ற சிந்தனையை முதலில் நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஹாலிது பின் வலீத் ரலியல்லாஹு அவர்களுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய நீண்ட வரலாறாக இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் உள்ள முக்கியமான படிப்பினை தருகிற செய்திகளை மட்டுமே நாம் அறிந்து வருகிறோம். அந்த வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்கன்னா, ஜகாத்தை வசூல் செய்வதற்காக வேண்டி ஒருவரை அனுப்புகிறார்கள். அப்படி அனுப்புகிற நேரத்துல இந்த செய்தி புகாரில ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, இந்த ஜகாத்தை வசூல் பண்றதுக்காக அனுப்புறாங்க. அப்படி அனுப்புற நேரத்துல மூன்று நபர்கள் ஜகாத்தை தரவில்லை அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு செய்தியை கொண்டு வந்து சொல்றாங்க. யார் அந்த மூன்று நபர்கள்? இப்னு ஜமீல் ரலியல்லாஹு அவர்கள் தரல, ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள் தரல, அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிஃப் ரலியல்லாஹு அவர்கள் மூன்று பேருமே இந்த ஜகாத்தை கொடுக்கவில்லை அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டு வந்து சொல்லப்படுது. இப்படி சொன்ன உடனே ஒவ்வொரு ஆளை பற்றியும் அல்லாஹ்வின் தூதர் எந்த அளவுக்கு புரிந்து வைத்திருக்கிறார் என்று பாருங்கள். நாம் அப்படி ஒரு சகோதரனை, ஒரு முஸ்லிமை நம்மோடு பழகுகிற அந்த மக்களுடைய மனநிலையும் அவங்களுடைய சூழ்நிலையும் அவங்களை பற்றியான நல்ல எண்ணங்களையும் நம் உள்ளத்தில் நம்ம வச்சிருக்கிறோமா? எத்தனையோ நாள் பழகிருப்போம். நம்முடைய நண்பர் நம்மகிட்ட பழகிருப்பாரு, உறவுக்காரங்க பழகிருப்பாங்க, சொந்த பந்தம் பழகிருப்பாங்க, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க பழகிருப்பாங்க. அப்படி பழகி இருக்கிற நேரத்துல திடீர்னு நம்ம ஒரு உதவி கேட்போம், அல்லது ஏதாவது ஒரு அவசரத்துக்காக வேண்டி ஒரு வாகனம் கேட்போம். அப்படி கேட்கிற நேரங்கள்ல அவங்க இல்லைன்ட்டாங்கன்னு வைங்களேன், அதோடு அவங்களுடைய உறவே நம்ம கட் பண்ணிடுவோம்.
அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட பேச மாட்டோம், அவங்கள்ட்ட ஒரு டீப் ரிலேஷன்ஷிப் வைக்க மாட்டோம். ஏன்னா அட போடா, அவசர நேரத்துல கேட்டோம் காசு இல்லைன்ட்டான், அவசர நேரத்துல கேட்டோம் வாகனம் இல்லைன்ட்டான், அவசர நேரத்துல கேட்டோம் ஒரு சால்னா இல்லைன்ட்டான். இப்படி ஒரு அவசரத்துல அக்கம் பக்கத்துல லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு நல்லது கெட்டதுக்கு ஒரு ஒரு மசாலா வாங்குறது, ஒரு மிளகாத்தூள் வாங்குறது, ஒரு மிளகா வாங்குறது, ஒரு கடுகு வாங்குறது, இப்படின்ற மாதிரியான ஒரு உறவு இருக்கும் அக்கம் பக்கத்துல உறவுக்காரங்கிட்ட. நம்மகிட்ட இல்லைன்ட்டாங்கன்னா உடனே நாம என்ன செஞ்சிருவோம், அவ்வளவுதான், அவங்கள பத்தி தெரியாதா, நன்றி கெட்ட நாய், அப்படியாச்சு இப்படியாச்சுன்னு வாய்க்கு வந்த மேனிக்கெல்லாம் பேசுவோம் இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபித்தோழர்களை பற்றி எப்படியெல்லாம் புரிந்து வைத்து அவர்களை பற்றியான ஒவ்வொரு செய்தியாக எடுத்துச் சொல்கிறார்கள் என்று பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு முதல்ல சொல்றாங்க, இந்த இப்னு ஜமீல் அப்படி ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்கல்ல, அவரு வந்து ஏன் தரல அப்படின்றதுக்காக வேண்டி சொல்றாங்க. ஆஹ் மா என்ஃபிகு இப்னு ஜமீல், அவர் இப்னு ஜமீல் அவர்கள் வந்து பத்தி சொல்றாங்க, இல்ல அன்னஹு கான ஃபகீர், அவர் ஏழையாக இருக்கிற நிலையில அவரை அல்லாஹ் எப்படி ஆக்குறானா, ஃபஅக்னாஹுல்லாஹு வ ரசூலஹு, அல்லாஹும் அவருடைய ரசூலும் சேர்ந்து அவரை செல்வந்தனாக ஆக்கிய பிறகு அவர் தர மறுத்திருக்கிறாரா? அவங்களை பற்றி வர்ணிக்கிறாங்க. அவர் ஏழையா இருந்தாரு, வருமானம் கம்மியா இருந்துச்சு, அல்லாஹ்வும் ரசூலும் இணைந்து அல்லாஹ்வுடைய உதவினாலையும் ரசூலுடைய வழிகாட்டுதலின் மூலமாக அல்லாஹ் அவரை செல்வந்தனாக ஆக்கிய பிறகு கூட அவர் ஜக்காத்தை தர மறுத்திருக்கிறாரா அப்படின்னு அவரை பற்றியான ஒரு செய்தியை முதலிலே வைக்கிறாங்க. அடுத்து சொல்றாங்க, ஃபஹம்மா ஹாலித், ஹாலிதை பொறுத்த அளவுக்கு ரலியல்லாஹு அவர்களை பொறுத்த அளவுக்கு நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களை பத்தி வர்ணிக்கிறாங்க. ஃப இன்னக்கும் தல்லிமூன ஹாலித், ஹாலித் அப்படி மறுத்திருக்க மாட்டார், அவருக்கு நீங்க தான் அநீதி செய்திருக்கிறீர்கள். எப்படி அவங்களை பற்றியான ஒரு செய்தியை முன்னிறுத்துறாங்க. முதல்ல சொன்ன அவங்களை பற்றி சொல்லும் பொழுது ஏழையா இருந்து வசதியாக்கின பிறகு அவர் கொடுக்க மறுத்திருக்கிறாருன்னு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. ஹாலித் ரலியல்லாஹு அவங்களை பற்றி சொல்லுகிற நேரத்துல சொல்றாங்க, அம்மா ஹாலித், ஹாலிதை பத்தி அறிவிக்கிறாங்க, அவரு கொடுக்காம மறுத்திருக்கவே மாட்டார். அவரை பற்றி அல்லாஹ்வின் தூதர் நல்லா உணர்ந்து சொல்றாங்க, நீங்கள் தான் அவருக்கு அநீதி இழைத்து விட்டீங்க. ஏன் அப்படின்றது அடுத்த விஷயத்த சொல்றாங்க. அது அடுத்த செய்தியை சொல்றாங்க பாங்க, கதிகு சப அதுரஹு வ அகுதுஹா ஃபி சபீலில்லா, அவரு அல்லாஹ்வுடைய பாதையில இருந்த எல்லா கவசங்களையும் பொருள் பொருளாதாரத்தையும் போர்ல கிடைத்த எல்லா தளவாடங்களையும் அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்த மனுஷனாச்சே, அவரு எப்படிப்பா ஜக்காத் தராம இருப்பாரு? ஒரு மனிதரை பற்றி அல்லாஹ்வின் தூதர் உணர்ந்திருக்கிற அந்த உணர்வை பாருங்கள். அவர்கிட்ட இருந்த எல்லாமே கொடுத்துட்டார். போர்ல கிடைச்ச தளவாடங்களா இருக்கட்டும், போர்ல கிடைச்ச கனிமத்து பொருளா இருக்கட்டும், அவருடைய கவசங்களா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அல்லாஹ்வுடைய பாதையில அள்ளி கொடுத்த மனுஷனையா நீங்கள் ஜகாத்து கொடுக்கவில்லைன்னு சொல்றீங்க என்று அல்லாஹ்வின் தூதர் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்களை பற்றி உணர்ந்து அவருடைய தியாகத்தை பற்றி புரிந்து வந்த மனுஷன் பதில் சொல்றாங்க என்று சொன்னால், நாம் எப்படிப்பட்ட நிலையிலே இந்த உலகத்திலே சக மனிதர்களோடு வாழுகிறோம் என்பதை நீங்கள் பாருங்கள். நல்ல ஒரு வசதி வாய்ப்போடு இருக்கிற நேரத்துல அள்ளி அள்ளி சில பேர் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக கொடுத்திருப்பாங்க. நிறைய கஷ்ட நேரங்கள்ல உதவி செஞ்சிருப்பாங்க. பள்ளிவாசல் என்னன்னே அள்ளி கொடுப்பாங்க, ஜகாத் என்று சொன்னா அள்ளி கொடுப்பாங்க, உதவி என்றா அள்ளி கொடுப்பாங்க. ஒரு பெரிய லெவல்ல இருந்திருப்பாங்க. அதுக்கு பிறகு அவங்க வியாபாரம் முடிஞ்சு கஷ்டப்பட்ட நேரங்கள்ல சூழ்நிலை மாறிய நேரத்துல நம்ம போய் கேட்கும் பொழுது இல்லை என்று மறுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கொடுக்காம இருக்க வாய்ப்பு இருக்கிறது. உடனே நம்ம என்ன செஞ்சிருவோம், பாவி எதுவுமே கொடுக்க மாட்டான், கஞ்ச பிஸ்னாரி, எச்சு கையில கூட காக்கா ஓட்ட மாட்டான் போல, அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆளா இருப்பாரு போல என்று அவரை பற்றி தப்பான எண்ணங்க நம்ம உள்ளத்துல வந்துரும். ஆனா நம்ம நினைக்கணும் இல்ல, பழச நினைச்சு பார்க்கணும் இல்ல. அல்லாஹ்வின் தூதருடைய குணத்தை நீங்கள் பார்த்தீங்க என்றால் எப்பயுமே ஒரு மனிதருடைய தியாகத்தை அல்லாஹ்வின் தூதர் உணர்ந்து கொண்டே இருப்பார்கள். ஆரம்பத்துல அவங்க எப்படி இருந்தாங்க, அபூபக்கர் சித்திக் உங்களை பற்றி எப்போ எந்த இடத்துல சொன்னாலும் சரி, நீங்கள் எல்லாம் என்னை பொய்ப்பிக்கிற நேரத்திலே அவர்தான் என்னை உண்மைப்படுத்தியவர், அல்லாஹ்வின் மார்க்கத்தை சொல்லுகிற நேரத்திலே எனக்கு தோள் கொடுத்தவர். எங்கேயாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களை விட்டு தந்திருக்கிறாங்களா? எல்லாரும் சில நேரங்கள்ல சில வகையான சந்தர்ப்பங்கள்ல சில பேச்சுகள் பேசுகிற நேரங்களில அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பழைய அந்த தியாகத்தை, அவர்கள் பட்ட கஷ்டங்களை, அவர்கள் கொடுத்த பொருளாதாரங்களை எங்கேயுமே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நன்றி கெட்ட நிலையிலே பேசியதே கிடையாது. இந்த உணர்வு நம் உள்ளத்திலே ஆழமா பதியணுமா? உறவுகளை சிந்திச்சு பாருங்க, தெரிந்தவங்களை சிந்திச்சு பாருங்க, கொடுத்தவங்களை செஞ்சு பாருங்க, உதவி பண்ணவங்க செஞ்சு பாருங்க. இப்படி எல்லாம் செஞ்ச மனுஷனாச்சு, இன்னைக்கு சூழ்நிலை மாறி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய சூழ்நிலையை மாற்ற வேண்டும், அல்லாஹ்வுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று நாம் துவா செய்ய வேண்டுமா? அல்லது அவரை பற்றியான ஒரு கெட்ட எண்ணத்தை நம் உள்ளத்திலே விதைக்க வேண்டுமா? இது நமக்கு இறக்க வேண்டிய முக்கியமான ஒரு பாடமா இல்லையா? அல்லாஹ்வின் தூதர் எப்படி பிறரை பற்றியான புரிதல், பிறரை பற்றியான நல்ல எண்ணங்களை வந்து தரலேன்னு சொன்ன மனுஷங்கிட்ட கூட அதை விடுப்பா, அவருக்கு நீங்க தான் அநீதி பண்ணிருப்பீங்க, அவர் எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்த மனுஷனாச்சு என்று சொல்லுகிற அளவுக்கு அவங்களுடைய தியாகங்களும் கஷ்டங்களும் இருந்திருக்கிறது. நாம் அப்படி நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சிந்தனை நீங்க செஞ்சு பாருங்க. அது மாதிரியான எண்ணங்களை நீங்கள் விதைத்தால் பிறரை பற்றியான கெட்ட எண்ணங்கள் நம் உள்ளத்திலே வரவே வராது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி காலித் பின் வலீத் அவருடைய வாழ்க்கையினுடைய தியாகங்களை அல்லாஹ்வின் தூதர் எல்லா இடங்களையும் நன்றி கூறிக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் கூட திருக்குர்ஆன்ல சொல்கிறான், எப்படிப்பட்ட வார்த்தை தெரியுங்களா? அல் ஜஸாவு, ஜஸாவுனா ஒரு ஆளுக்கு உபகாரம் செய்யறல்ல, அல் ஜஸாவு, அதை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டு இன்னொரு அடுத்த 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 இடத்துல அடுத்த இறைவன் சொல்லுகிறான், ஒரு உபகாரத்திற்கு உபகாரத்தை தவிர வேறு மாறு கிடையாது. நீங்கள் ஒருவர் உதவி செய்தார் என்று சொன்னால் அந்த உதவிக்கு உதவித்தான் பரிகாரமாக இருக்க முடியுமே தவிர வேறு பரிகாரம் இல்லை.
இஹ்சான் இல்லல் இஹ்சான், உதவிக்கு உதவித்தான் உபகாரமாயிருக்கும். அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒருவருடைய உதவியையும் ஒருவருடைய தியாகங்களையும் நினைவு கூர்ந்த சம்பவத்தை இந்த செய்தியில பார்க்க. அடுத்தது இன்னும் மூன்று பேர் தள்ளனாங்கல்ல, அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிஃப் ரலியல்லாஹு அவங்க அவங்களை பற்றி சொல்லும் போது சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெரிய தந்தையாக இருக்கிற காரணத்தினால் அவர்கள் ஜகாத் மட்டுமில்லை, அதை போன்று இன்னொரு மடங்கு சேர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு மூன்று பேர் பற்றியான ஒரு செய்தியை வந்து முதல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு முன்னிறுத்துறாங்க. அதே போல இந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தியாகம் ரொம்ப பெரிய சிறந்தது. அந்த தியாகத்துல இன்னொரு இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க பாருங்க, அகமதுல நாற்பத்தி மூணாவது செய்தியாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதரை பற்றியான வர்ணனை இன்னொரு செய்தியை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அவரு ஹாலித் பின் வலீத் அவர்கள் எப்படிப்பட்டவர் தெரியுங்களா? உறவு கொள்வதற்கான சிறந்த சகோதரர், எல்லா மனிதரிடத்திலையும் பழகுவதற்கான உறவு கொள்ளுகிற சிறந்த சகோதரர். அதே போல அடியார்களில் அல்லாஹ்விடத்திலே மிக சிறந்தவர், அடியார்கள்ல அல்லாஹ்விடத்திலே மிகவும் சிறந்ததாக இருக்கிற மனிதர் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், வ சைஃபுன் மின் சுயிஃபுல்லா சல்லஹல்லாஹோ அஜ் அஜ்ஜவல் அலல் குஃபாரி வல் முனாஃபி. அவர்களை பற்றி வர்ணிக்கிறார்கள். எப்படிப்பட்ட செய்தி? குஃபார்களுக்கும் இறை மறுப்பாளர்களுக்கும் முனாஃபிக்கின்களுக்கு எதிராக அல்லாஹ்வின் போர் வாள்களில் ஒரு வாள் இந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள். முனாஃபிக்கின்களுக்கு எதிராகவும் இறை மறுப்பாளர்களுக்கு எதிராகவும் அல்லாஹ்வின் போர் வாளிகளில் ஒரு வாளாக இந்த ஹாலித் பின் வலீத் அவர்கள் அல்லாஹ்வின் மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி போராடிய போர் வீரர். எப்படி சிறாக இருக்கு? ஏனென்றால் அந்த அளவுக்கு மார்க்கத்துக்காக தியாகம் பண்ணவங்க. அவங்களுக்கு பெரிய பொருளாதாரம் எல்லாம் ஒண்ணுமே சேர்த்துக்கல, பெரிய காசு பணத்தெல்லாம் அவங்க ஒண்ணுமே எதிர்பார்க்கல. எதுவா இருந்தாலும் அல்லாஹ்வின் பாதையை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. யார் எந்த நிலை கேட்டாலும் சரி, போருக்காக கேட்டாலும் சரி, உதவிக்காக கேட்டாலும் சரி, எல்லாமே அவங்களுக்கு பொருளாதாரம் என்பது அல்லாஹ்வின் பாதையில கொடுக்கிறது ஒரு பக்கம். இரண்டாவது, இறைவனுடைய பாதையிலே போர் செய்வதில் ரொம்பவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக மிகவும் விருப்பத்தோடு பங்கெடுத்த சஹாபாக்களில் ஒருவர் இந்த ஹாலித் பின் வலீத் அவர்கள். ஒருக்க சொல்றாங்க, எனக்கு விருப்பமான ஒரு பெண் திருமணம் செய்து அவரோடு நான் குடும்ப வாழ்க்கை நடத்துவதை விட இரவு நேரங்களில் எதிரிகள் அல்லாஹ்வின் மார்க்கத்தை அழிப்பதற்காக வேண்டி புறப்பட்டு வருகிற நேரங்களில், மழை பெய்து கொண்டிருக்கிற காலங்களில் அல்லாஹ்வின் மார்க்கத்துக்காக போரிடுவதற்காக நான் காத்து கொண்டிருக்கிற நேரம் இருக்குல்ல, அதை விட சிறந்தது இந்த உலகத்திலே வேறு எதுவும் கிடையாது. எல்லாம் ஆசைப்படுவோம் இல்ல, ஒரு கல்யாணம் பண்ணி மனைவியோட இருக்கணும், வைக்கணும், உலகத்துடைய ஆசைகள், பொருளாதாரம், பிள்ளைகள் பெக்கணும், இதையெல்லாம் வேணும் தான் மாற்று கருத்தே இல்லை. அந்த ஆசையெல்லாம் விட எதிரிகள் நம்மை அழிப்பதற்காக வேண்டி புறப்பட்டு வருவார்களே, அப்படிப்பட்ட நேரங்களில் இரவு காலங்களில் ஃபஜ்ர் வரைக்கும் அல்லாஹ்வின் பாதையிலே போரிடுவதற்காக காத்து கொண்டிருக்கிறேனே, அதுதான் எனக்கு மிகவும் விருப்பமானது என்று சொன்னார்கள்.
நாம் அப்படி அப்படியான ஆசைப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கா? அப்படி போர்க்களத்திற்காக வேண்டி அவர்கள் அல்லாவின் பாதையிலே இன்ட்ரெஸ்டாக விருப்பத்தோடு போர்க்களத்தில் நிற்பதற்கு ஆசைப்படுகிற மனிதர்களில் மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு இவரிடத்தில் இருந்ததனாலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவரை அல்லாவின் போர் வாளுகளில் ஒன்றாக, சயூஃபுன் மின் சுயூஃபுல்லா, அல்லாவின் போர் வாளுகளில் ஒரு வாளாக அல்லாஹ் இவரை தேர்ந்தெடுத்திருக்கிறான். அவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்ட் அல்லாவின் பாதையிலே போர் செய்வதில்லை. இறைவனுடைய மார்க்கத்திற்காகவே தன் உயிரை அர்ப்பணிக்க வேண்டும். நாம் எதை இந்த உலகத்திலே அர்ப்பணி செய்து கொண்டிருக்கிறோம் என்று சிந்திங்க. அல்லாவின் மார்க்கத்திற்காக அழைப்பு கொடுப்பதற்காக, இறைப்பணி செய்வதற்காக வாரத்திலே ஒரே ஒரு நாள், மாசத்திலே ஒரே ஒரு நாள், மாசத்திலே இரண்டே இரண்டு நாட்கள் எதையாவது நாம் ஒதுக்கி இறை மார்க்கத்துக்காக வேண்டி நாம் பிரச்சாரத்திற்கு வருகிறோமா? எனக்கு வேலை இருக்குது பாய், என்னெல்லாம் கூப்பிடாதீங்க, ஏதாவது தேவைப்பட்ட காசுக்கு போன் பண்ணுங்க, வேலை முடிஞ்சது என்று நினைப்பவர்கள் எங்கே? எல்லா நேரங்களையும் அல்லாஹ்வின் பாதையிலே போர் செய்வதை என் வாழ்க்கையாகவே ஆக்கி கொண்ட மனிதர்கள் எங்கே? ஒரு ஒரு மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் அல்லாஹ்வின் மார்க்கத்தை சொல்லுகிற கடமை எல்லோருக்கும் இருக்கிறதா இல்லையா? எல்லாரும் இதை சொல்ல வேண்டுமா இல்லையா? நபிமார்களுக்கு பிறகு இந்த மார்க்கத்தை நம்மீதுதான் அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். ஆனா நாம் எந்த அளவுக்கு அதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம், எந்த அளவுக்கு அதுக்காக நேரம் ஒதுக்குறோம்? அல்லாஹ்வின் மார்க்கத்தை சொல்வதை எல்லா முஸ்லிம்கள் மீதும் கடமை. தொழுகை எப்படி கடமையோ, நோன்பு எப்படி கடமையோ, ஜகாத் எப்படி கடமையோ, அதுபோல அல்லாஹ்வின் மார்க்கத்தின் பக்கம் மக்களை அழைப்பதும் நம் மீது கடமை. அல்லாஹ் அதனாலதான் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தா இலல்லாஹி வ அமில சாலிஹின் வ கால இன்னனி மினல் முஸ்லிமின். அல்லாஹ்வின் மார்க்கத்தின் பக்கம் நீங்கள் அழைத்து தன்னை முஸ்லிம் என்று சொல்பவனை விட இந்த உலகத்திலே அழகிய சொல்லை சொல்பவன் வேறு யார்? இறைவனுடைய மார்க்கத்தின் பக்கம் நீ அழைத்து என்னை முஸ்லிம் என்று சொல்லுப்பா, அதை விட பெருமை வேற எதுப்பா இருக்கு உனக்கு? தன்னை முஸ்லிம் என்று சொல்ற வேற வேற விஷயங்கள்ல நீ பெருமைப்பட்டுக்கிறதா ஒரு பெரிய வேலையே இல்ல போ. இதுக்காக உன்னை முஸ்லிம் என்று சொல்லி என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் வாழ்க்கையினுடைய தியாகங்களையும் கஷ்டங்களையும் உணர்வுகளையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வார்த்தெடுத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு செய்தி, யமனுடைய பகுதியிலே நடைபெற்ற ஒரு போர்க்களம். அந்த போர்க்களத்திலே எல்லாரும் எதிரிகளை வந்து வீழ்த்துவதற்காக வேண்டி சஹாபாக்கள் போரில் சில ஈடுபடுவாங்க. அப்படி ஈடுபடுகிற நேரங்கள்ல தனி மனிதன் இன்னொரு எதிரியை வீழ்த்தி விட்டார் என்று சொன்னால் அவரிடத்துல இருக்கிற தளவாடங்கள், வாள்கள், மற்ற பொருட்கள் அனைத்தையும் அவருக்கு சொந்தமானது.
கூட்டா சண்டை போட்டு கனிமத்து பொருள் கிடைச்சா எல்லாத்தையும் பிரிச்சுக்கிடுவாங்க. ஒரு ஆள் ஒன் டு ஒன்ன நேரடியாக போர் செஞ்சு எதிரியை வீழ்த்திட்டாருன்னு வைங்களேன், அவரு என்னெல்லாம் வச்சிருந்தாரோ அவருடைய ஆயுதங்கள், அவருடைய போர் கவசங்கள், அவருடைய வாள்கள் எல்லாம் எதிர்த்து போர் பண்ணாருல்ல, அவருக்கு சொந்தமாயிரும். அப்படி ஒருவர் போர் அந்த பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டாரு. ஹாலித் பின் வலீத் அவங்க பாக்குறாங்க, அவர் ஜாஸ்தியா எடுத்துட்டு போறாருன்னு எல்லாத்தையும் பிடுங்குறாங்க. உடனே அந்த சஹாபிக்கு கோவம் வந்துருச்சு. நான் இந்த செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கொண்டு போயிடுவேன், இது இது ஒரு போர் சட்டம், எனக்கு உள்ள ஹக்கை நீங்க ஏன் எடுக்கிறீங்க அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர்ட்ட கொண்டு போயிடுவேன்னு அல்லாஹ்வின் தூதர்ட்ட கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போன உடனே அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ், ஏன்பா இது வந்து போர் சட்டம் தானப்பா, அவர் போரிட்டு அவருக்குள்ள ஹக்கை நீங்க ஏன் எடுத்துட்டு வந்தீங்க, அவர்கிட்டயே கொடுத்துருங்க அப்படின்றாங்க. அப்போ ஹாலித் பின் வலீத் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ரொம்ப ஜாஸ்தியா இருந்ததை நான் பார்த்தேன், அவர் எடுத்தார் இல்ல, கம்மியாட்டு இல்ல, ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு, அதனால நான் எடுத்துட்டு வந்தேன். அப்படிலாம் எடுக்காதீங்க, கொடுங்க அவங்கள்ட்டன்றாங்க. கொடுத்தோடனே வாங்கிட்டு அல்லான்னு போகணும்ல, அதை வாங்கிட்டு நம்ம செய்வோம்ல, ஒண்ணு ஜெயிச்சுட்டா என்ன செய்வோம் பாத்தியா, முடிஞ்சல்ல, சொன்ன மாதிரி போய் வாங்கிட்ட பத்தியா அப்படின்னு. அது மாதிரி வாங்கிட்டு போய் சொல்றாங்க, ஹாலித் பின் வலீத் அவர்களை பிடிச்சி இழுத்து சொல்றாங்க, பாத்தியா ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லி எல்லாத்தையும் வாங்கிட்ட பத்தியா அப்படின்றாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த செய்தி பக்கத்துல காதுக்கு உடனே வருது. வந்த உடனே ஹாலித் அவங்களை கூப்பிட்டு சொல்றாங்க, ஹாலிதே அவர்கிட்ட கொடுக்காதீங்க, வாங்க. அவங்கள்ட்ட சொல்றாங்க, லா துஹ்தீக யா காலித், காலிதே அவர்கிட்ட கொடுக்காதீங்க, வாங்க அந்த பொருளை வாங்குங்க. கொடுத்த வாங்கிட்டு அல்லான்னு போக வேண்டியதானே, நான் சொன்ன மத்தியா வாங்கிட்ட மத்தியா ஜெயிச்சிட்ட மத்தியா என்று பெருமை அடிக்கிற வேலையை நீங்க ஏன் செய்றீங்க? அப்படி சொல்லிவிட்டு அதை வாங்க சொல்லிட்டு ஒரு செய்தியை சொன்னாங்க. அதுதான் இந்த சமுதாயத்திற்கு மிக்க முக்கியமான பாடம் தருகிற ஒரு செய்தி. விசல்லா சொல்றாங்க பாருங்க, ஹல்ல ஹன்தும் தாரிகூன லி உமராய், எங்களுடைய தலைவர்களை, என்னுடைய அந்த போர் தளபதிகளை நீங்கள் எனக்காக விட்டு விடுங்கள், அவர்கள் நீங்கள் இழிவா பேசிடாதீங்க. அவங்களுடைய தியாகம் எப்படிப்பட்ட தியாகம், ஒரு போரில் தளபதியாக நின்று எதிரிகளை வீழ்த்தி அத்தனை பேருக்கு முன்பாக ஒரு படையை பாதுகாத்து அழைத்து வருவது என்று சொன்னால் சாதாரண விஷயமா? அப்படிப்பட்ட நிலையிலே அவர் கஷ்டப்பட்டு தியாகப்பட்டு அவர் வந்திருக்கிறாரு. அவர் ஒரு சம்பவம் தெரியாம செஞ்சிட்டாரு, அதை வாங்கி கொடுத்தா அல்லான்னு கொண்டு போவாம பெருமை அடிக்கிறீங்களா, அந்த பொருளை கொடுக்காதீங்க என்று சொல்லிவிட்டு என் தலைவர்களை, என்னுடைய அந்த போர் தளபதிகளை நீங்கள் எனக்காக விட்டு விடுங்கள், இப்படிப்பட்ட பேச்சை பேசாதீங்கன்றார். எவ்வளவு பெரிய பாடம் பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஒரு போருக்காக வேண்டி தியாகம் பண்ணி கஷ்டப்பட்டு போய் முன்னாடி நின்று வராரு. அப்படிப்பட்ட மனிதர்கள்ட்ட நீங்கள் இலக்காரமாக இழிவாக பேசிவிடாதீங்க என்ற ஒரு சட்டத்தை நமக்கு சொல்லித் தராங்க. சஹாபாக்கள், அவரும் சஹாபிதான், இவரும் சஹாபிதான், இருந்தாலும் அவருக்கும் இருக்கும் இவருக்கும் உள்ள தியாகத்தையும் கஷ்டத்தையும் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் உணர்ந்து நமக்கு சொல்லுகிறார் என்று சொன்னால், நம் வாழ்க்கையிலே அப்படி அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக, குடும்பத்திற்காக, சமுதாயத்திற்காக உழைக்கக்கூடிய முன்னிற்பவர்களுக்கான மரியாதையும் கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் ஒரு காலத்தில் நாம் இழிவுபடுத்தி விடவே கூடாது.
அவர்களை நாம் எந்த நிலையிலும் அவர்களை கண்ணிய குறைவாக பேசிவிடக் கூடாது என்பதை அல்லாஹ்வின் தூதரவர்கள் இந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவருடைய வாழ்க்கையினுடைய தியாகத்தை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒரு முக்கியமான நிகழ்வு, நிறைய செய்தி இவர்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட நிகழ்வு என்ன தெரியுங்களா? எல்லா அரசியலிலும் நடப்பதை போல இந்த ஹாலித் பின் வலீத் அவர்கள் நிறைய போர்களுக்கு தளபதியாக போயிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்துக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் பொறுப்பேற்கிறாங்க. அப்படி பொறுப்பேற்கிற நேரத்துல இந்த ஹாலித் பின் வலீத் அவர்களை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்க? ஒரு படையினுடைய தளபதியாக நியமித்து பல போர்களுக்காக வேண்டி அனுப்புறதுக்கு தயார்படுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து நின்று சொல்கிறார்கள், அந்த ஹாலித் பின் வலீதை எந்த போருக்கும் படை தளபதியாக நீங்கள் ஆக்காதீர்கள். எவ்வளவு போர்ல கலந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் சொல்கிறார்கள், அவரை நீங்கள் எதற்காகவும் படைத்தளபதியா ஆக்காதீங்க அப்படி சொல்லிவிட்டு சொல்றாங்க. ஏன் சொன்னார்கள் என்பதற்கான ஒரு சில விஷயத்தை நம்மளால் புரிந்து கொள்ள முடியுது. ஏனென்றால் ஹாலித் பின் வலீத் அவர்கள் பங்கெடுக்கிறார் என்று சொன்னால் அந்த போர்களிலே எல்லா போர்களிலும் பெரும்பாலும் அல்லாஹ்வுடைய உதவியோடு வெற்றியோடு தான் திரும்புவார்கள். தோல்வி இல்லாமல் அந்த படையை தோல்வியாவது குறைஞ்சபட்சம் இல்லாமல் மீட்டெடுத்துக் கொண்டு வருவார்கள். இதனால் உமர் அலி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மார்க்கத்தை அல்லாஹ்வின் உதவியால் மட்டுமே அல்லாஹ் வெற்றி பெற செய்கிறான் தவிர இந்த காலிதால் வெற்றி பெறுகிறோம் என்று நீங்கள் நினைத்து விடக் கூடாது என்பதற்காக அவரை எந்த படைக்கும் தளபதி ஆக்காதீங்க என்றார். அவர் அப்படி நினைச்சதா எங்கேயும் சொல்லல. இருந்தாலும் அந்த அந்த சமுதாயத்தை அல்லாஹ்வின் உதவியை கொஞ்சம் குறைத்து காலிதனுடைய உழைப்பை உயர்த்திவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி இந்த சொல்லை சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா பின்னாடி அவரை பத்தி நிறைய செய்தி நல்ல செய்தியா சொல்றாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, நிப்பாட்டி இறக்குன்றாங்க, வேணான்றாங்க. அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இறக்கிட்டாங்க போவாம. ஆனால் மக்கள் எல்லாம் சூழ்ந்து கொண்டு காலித் பின் வலீத் அவர்களைத்தான் நீங்கள் நிப்பாட்ட வேண்டும் என்று சொல்றாங்க. அதுக்காக வேண்டி அபூபக்கர் சித்திக் அவங்க என்ன செய்யறாங்க, தளபதியாக்கி போர்கள் எல்லாம் நடக்குது. அதுக்கு பிறகு உமர் அலி அவங்க ஆட்சிக்கு வராங்கல்ல, அப்ப என்ன செஞ்சுட்டாங்கன்னா எந்த போர்க்களத்தை நீ கலந்து கொள்ளலாம், படை தளபதியா நிக்க கூடாதுன்னு தடுத்துட்டாங்க. ஏன்னா அதிகாரம் வந்துருச்சு இல்ல, நிப்பாட்டிட்டாங்க. பெரிய உழைப்பு செஞ்ச ஒரு மனுஷன், நிறைய கஷ்டப்பட்டவர், அல்லாஹ்வுடைய வாயாலேயே புகழப்பட்ட ஒரு மனிதர். இப்படிப்பட்டவரை நீ தலைவர் பொறுப்புல இருக்கக்கூடாது, தலைமையில் இருக்கக்கூடாது, நீ இறங்கி மக்களோட மக்களாக சிப்பாய்களோட சிப்பாயாக நீ கீழே தான் நிக்கணுமே தவிர முன்னாடி நிக்க கூடாது என்று சொன்னால் அவங்க போர்க்களத்தை கலந்து கொள்ள ஆசைப்படுவானா?
நம்மளை அப்படி இறக்கினா என்ன நினைப்போம்? டேய், நான் எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு வீரம் இருக்கு, எவ்வளவு அறிவு இருக்கு, எவ்வளவு ஆற்றல் இருக்கு, என்ன போய் இறக்கிட்டாங்களே என்று நினைப்போமா இல்லையா? எந்த சஞ்சலம் இல்லைங்க, எந்த வகையான சஞ்சலம் இல்லாம அவர் கட்டு அவர் தளபதி, அவர் ஆட்சியாளர், அவர் கட்டுப்படணும் என்று சொல்லி எல்லா போர்களையும் சாதாரண மனிதரை போல படை தளபதியாக இல்லாமல் கீழே இருந்து போர் செய்கிறார்கள். எப்படிப்பட்ட பண்பும் பணிவும் பக்குவத்தையும் அல்லாஹ்வின் தூதர் கற்றுத் தந்திருக்கிறார் என்று பாருங்கள். எவ்வளவு எல்லா போர் எல்லா போர் தந்திரங்களும் தெரிஞ்சவர்கள். குதிரையில் அவர்கள் முன்னின்று போர் செய்வதை போல வேறு யாரும் செய்ய முடியாது. குதிரை சிறப்பு வீரர் என்று பேர் பேர் பெற்றவர் எதுவுமே செய்யலங்க. அல்லாஹ் அடுத்தடுத்த போர்கள்ல அவர்கள் கலந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரங்கள் நம் உள்ளம் எப்படி இருக்கும், இவருடைய உள்ளம் எப்படி இருக்கிறது? எந்த சலனத்துக்கும் இடம் கொடுக்காமல் போர்களில் கலந்து கொண்டே அவர்கள் போர் செய்கிறார்கள். கடைசி தருவாயிலே சிரியாவிலே மரணத்தை தழுவுகிற ஒரு வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்துகிறார். அங்கே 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 படுத்திருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அபூதர்தா ரலியல்லாஹு அவர்கள் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி போறாங்க. போகிற நேரங்கள்ல எப்படியெல்லாம் சொல்லுகிறார் பாருங்கள். அப்படிப்பட்ட எண்ணமும் சிந்தனையும் நம் உள்ளத்திலையும் இருக்க வேண்டும். நிறைய போர்களில் கலந்து கொண்ட அந்த மனிதர் ஆசைப்படுகிறார்கள். போர்க்களத்துலதான் மௌத்தா போன்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடைசியில சிரியாவில ஒரு பகுதியில பாயில படுத்துக் கொண்டிருக்கிறாங்க. ஒட்டகம் மரணிப்பதை போல நான் இங்கே மரண மரண படுக்கையிலே படுத்திருக்கிறேன். அதை சொல்லிவிட்டு சொல்றாங்க, என் உடம்புல ஒரு இடத்துல கூட அம்பால் பாயாத இடம் கிடையாது, கத்தியால் அதாவது வாளால் கீறாத இடம் கிடையாது என்று சொல்லுகிற அளவுக்கு உடல் முழுக்க அவர்களுக்கு காயங்கள் ஏற்பட்ட நிலை. அந்த நேரத்துல சில வசியத்துகள் செய்யறாங்க. அந்த வசியத்தை பார்க்கணும். என்னுடைய எல்லா பொருளாதாரத்தையும் அல்லாஹ்வின் பாதையில் நான் கொடுத்து விட்டேன். எனக்கென்று சில ஒட்டகங்கள் இருக்குல்ல, அந்த ஒட்டகத்தையும் அல்லாஹ்வின் பாதையில கொடுத்து விட்டேன். அந்த ஒட்டகங்கள் எனக்குள்ள இடத்தின் மூலமாக அதிலே வருகிற பொருளாதாரத்திலே அந்த ஒட்டகங்களை பராமரிக்க வேண்டுமே தவிர வேறு யார் பொருளாதாரத்திலையும் அதை பராமரிக்க வேண்டாம். அந்த பொருளாதாரத்தை நீங்கள் பராமரிங்கள் என்று சொல்லுகிறார். அதுபோக எனக்கு மதினாவில் ஒரு வீடு இருக்கு, அதையும் அல்லாவின் பாதையிலே நான் வந்து கொடுத்து விட்டேன், தர்மம் செய்து விட்டேன். அதற்கு சாட்சியாக உமர் அலியல் அவர்களிட்ட நான் சொல்லி இருக்கிறேன். ஆட்சி காலம் உமர் அலி அவரிடத்திலே நான் சொல்லி இருக்கிறேன், அவர் அதற்கு சாட்சியாக இருப்பார் என்று சொல்லுகிறார் என்றால், எந்த படை தளபதியாக போகக்கூடாது என்று இறக்கினாரோ அவரையே தன் சொத்துக்கு சாட்சியாக ஒரு மனிதர் ஆக்குகிறார் என்றால் அவரை பற்றியான நல்ல எண்ணம் தன் உள்ளத்திலே எப்படி இருந்திருக்கிறது? நாம் அப்படி ஏன் நினைப்போமா? பாவி என்னை இப்படி ஆக்கிட்டாப்பிளையே என்று கெட்டதாக நினைப்போம். அவர் சொல்றார், அந்த வீட்டுக்கு பொறுப்பாளியாக சாட்சியாளராக உமர் அலி அவர்கள் இருக்கிறார்கள், அவரிடத்திலே சொல்லி இருக்கிறேன், அதை அவர் பார்த்துக் கொள்ளுவார் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் நம் வாழ்க்கை நினைக்க வேண்டும். மரண தருவாயிலே ஒரே ஒரு குதிரையும் அவரிடத்திலே ஒரு வாளும் சில போர் தளவாடங்களை தவிர வேற எந்த பொருளாதாரத்தையும் தன்னிடத்தில் அவர் இல்லவே இல்லை.
இதுதான் அவருடைய கடைசி தருவாயினுடைய நிலை. அனைத்தையும் அல்லாஹ்வின் பாதையிலே ஒப்படைத்து விட்டு இறந்து விடுகிறார் என்று சொன்னால், நம் வாழ்க்கையிலே சஹாபாக்களுக்கிடையே பல்வேறு போர் ரீதியான அரசியல் ரீதியான பல பிரச்சனை இருந்தாலும் கூட ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்கிற நல்ல உணர்வோடு தன் வாழ்க்கையை கடந்திருக்கிறார் என்பதை இந்த செய்தியின் மூலமாக பார்க்க முடிகிறது. இன்னும் இவருடைய செய்திகள் ஏராளமான செய்திகள் இருந்தாலும் கூட அதில் உள்ள முக்கிய பாடங்களை நாம் அறிந்து நம் வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களோடு வாழுகிற நல்ல மனிதனாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.